அஞ்சு நிமிஷம் வாரீக, இருக்கீங்க, போறீங்க, காசு ஒண்ணும் கொடுக்க வேண்டாம்.
எங்கெங்க
வீக்னஸ் வெளியே போனதுக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல. என்னென்ன பண்ணீங்கிற பூரா வீடியோல படம் எடுத்தாச்சு. வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்.
வீடியோவா?
ஆமா.
இன்னைக்கு நாம மூணு விஷயத்தை பத்தி பார்க்க போறோங்க. அதுல மொதல் விஷயம் என்ன, ட்விட்டர்ல வந்து செக்ஸ் வீடியோ அண்ணாமலை அப்படிங்கிற ஹேஷ்டேக் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குங்க. அதை பத்தி பார்க்க போறோம். ரெண்டாவது என்ன, பாலிவுட் சங்கி கங்கனா ரணாவத் இருக்காங்கல்ல, அவங்க வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பா போட்டி போட போறாங்களாமா அப்படி ஒரு தகவல் வெளியே இருக்கு. அதை பத்தி பார்க்க போறோம். மூணாவது வந்து பொன்முடியோட சொத்து குவிப்பு வழக்கு இருக்குல்லங்க, அதை பத்தி பார்க்க போறோம். ஏன் இதை முன்னாடியே சொல்லிடுறேன்னா, ஏன்னா இன்னைக்கு எந்த வீடியோ போட்டாலும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து நம்ம சங்கிகளும் தம்பிகளும் கதறுவாங்க. என்ன கதறுவாங்க? ஏன் பொன்முடி பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்க, பொன்முடி பத்தி பேசியா அப்படின்னு தங்கிகளும் இன்னொரு பக்கம் தம்பிகளும் கதறுவாங்க. அப்படி கதறுவாங்க அப்படிங்கிறக்காதான் இதை முன்கூட்டியே சொல்லிடுறேன். அந்த வகையில அந்த வீடியோல முதல்ல என்ன பார்க்க போறோம் நம்ம, அந்த வகையில ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற செக்ஸ் வீடியோ அண்ணாமலை அப்படிங்கிற ஹேஷ்டேக் தாங்க இன்னைக்கு என்ன ரெண்டு ரோஸ்.
கஞ்சி மஞ்சி அடங்கோ.
அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவர் ஆன பின்னாடி தாங்க நம்ம கே டி ராகவனோட வீடியோ ரிலீஸ் ஆகுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி சூர்யா டெய்லிஸ்வரனோட ஆபாச ஆடியோ ரிலீஸ் ஆகுது. இப்படி பல ஆடியோக்களும் வீடியோக்களும் நம்ம தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வந்த பின்னாடி தாங்க ரிலீஸ் ஆயிட்டே இருக்குது. இன்னும் பாத்தீங்கன்னா பாஜகக்குள்ளேயே பல முக்கிய தலைக்கட்டுகளோட பலான பலான வீடியோக்கள் பூரா நம்ம தலைவர் கையில தான் இருக்குது அப்படின்னு பல ரூமர் சங்கீதத்திலே பரவுதுன்னு வச்சுங்களேன். அதனாலதாங்க ட்விட்டர்ல சிக்ஸ் வீடியோ அண்ணாமலை ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இப்படியே பல வீடியோ நம்ம தலைவர் வச்சிருப்பாரு, எப்பதான் ரிலீஸ் பண்ணுவார் அப்படின்னு சங்கிலே ரொம்ப ஆவோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சங்கில எதிர்பார்ப்ப நம்ம தலைவர் போய் டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டாருங்க, நாள் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுவாரு அப்படின்னு நம்மளும் நம்பலாம்.
எல்லா மேட்டர் போட்டோ செல்போன்ல இருக்குது.
Matter photo.
ஒரு பக்கம் ட்விட்டர்ல செக்ஸ் வீடியோ அண்ணாமலை அப்படிங்கிற ஹேஷ்டேக் வேற ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பாலிவுட் சங்கீத கங்கனா ரணாவத் இருக்காங்கல்லங்க, அவங்க வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக சார்பா எம்பியை போட்டி போட போறாங்க அப்படிங்கிற இன்னொரு தகவல் வெளியே இருக்குங்க. இங்க பாலிவுட் சங்கி வந்து பாலிவுட்ல சங்கி படம் எடுத்துட்டு இருப்பாங்க, எதுக்கு அவங்களுக்கு அரசியல்னு யோசிக்கலாம். அதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்குங்க. பாருங்க, நம்ம கங்கனா ரணாவத் நடிச்ச சமீபத்தில் வெளியான எல்லா படமும் அட்டர் பிளாப். சில மாசங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய அறுபது கோடி செலவுல ஒரு படம் எடுத்தாங்க. இப்படி தேஜஸ்னு ஒரு படம் படம் ரிலீஸ் ஆச்சுங்க. நாலு கோடி கூட அந்த படம் வசூல் பண்ணல, அட்டர் பிளாப்.
நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டு வர்றவங்க பூரா வாசல்ல நின்னு கிசு கிசு குசு குசுன்னு பேசிட்டு போறாங்களே தவிர உள்ள வர மாட்டேங்கிறாங்க.
ஏய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அதான் ஒண்ணும் புரியல. காலையில வாங்கி வச்ச முட்டை போண்டா பச்சி பாப்கார்ன் எல்லாம் நாரி போச்சுனே.
அதுக்கும் அந்த படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஊபி முதல்வர் இருக்காரு பாத்தீங்களா, நம்ம யோகி ஆதித்யநாத். யோகி ஆதித்யநாத்லாம் கூட்டு வர வச்சு அவங்க கண்ணுல கிளிசரெல்லாம் போட்டு அழுக வேற வச்சாங்க. அவரும் கதறிக்கே அழுதாரு. யோகி ஆதித்யநாத் கதறி அழுதும் கூட அந்த படத்தை சங்கிய பாக்கலைங்க, அந்த அளவுக்கு பிளாப் ஆயிருச்சு.
அம்ஜம்.
சரி ரைட்டு, அதனாலதான் இனிமே நமக்கு சினிமா ஒத்து வராதுப்பா, இனிமே நம்ம ஜியை நம்பி அரசியல குதிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் அரசியல குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள் எப்படியோ பாலிவுட் சங்கி பாலிவுட் எல்லாரும் பிளாப் கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்படியே பாஜக செஞ்சுச்சுன்னா பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிளாப் தான்ப்பா அப்படின்னு பிடிச்சி இன்னொரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இந்த ரெண்டு விஷயம் நடந்துட்டு இருக்கும் போதாங்க இன்னைக்கு நடந்திருக்கிற மூணாவது விஷயம் என்ன, பொன்முடியோட சொத்து குவிப்பு வழக்கு. அந்த வழக்குல ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு நீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பும் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை, ஐம்பது லட்சம் அபராதம் வந்து நீதிமன்றம் விதிச்சிருக்குங்க. இதை பார்த்திருக்கிற பலருமே பா பொன்முடி வந்து தப்பு பண்ணியிருக்காருப்பா, தப்பு பண்ணியிருக்காருக்கா அவர் தண்டனை கொடுத்துருக்காங்க சரிதானப்பா அப்படின்னு பலரும் சங்கி ஒரு பக்கமும் தம்பியில ஒரு பக்கம் குதூகலிச்சிட்டு இருக்கிறாங்க, கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி ஊழலுக்கு எதிரான வெட்டுங்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டேன்னு வச்சுங்களேன். அது ஊழலை பத்தி யார் பேசுறதுன்னு விவசாயம் இல்லாம போயிடுச்சுன்னு வச்சுக்க சமகாலங்கள்ல. இதுக்கு பின்னாடி தான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியா இருக்குது. அதாவது பாருங்க, பொன்முடி குற்றவாளி தான் அப்படின்னு இப்ப தீர்ப்பு கொடுத்துற நீதிபதி இருக்காரு பாத்தீங்களா, அவர் யார் அவர் பின்புல என்னன்னு கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தேன்னு வச்சுங்களேன். ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக ஆட்சி காலகட்டத்துல பொன்முடி அமைச்சரா இருக்கும் போது வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்காரு அப்படிங்கிற வழக்கை ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினஞ்சு அதிமுக பீரியட்ல தாங்க ஒரு வழக்கு பதியப்படுது. அப்ப சட்டத்துறை செயலாளரா இருந்திருக்காரு இந்த நீதிபதி அதிமுக ஆட்சி காலகட்டத்துல. அவர் தான் பொன்முடியோட இந்த சொத்துக்களை பூரா முடக்கணும்னே உத்தரவிட்டிருக்காராமா. அவர் தாங்க இப்படி வாலண்டியரா நீதிமன்றம் நிரபராதின்னு பொன்முடி தீர்ப்பு கொடுத்த பின்னாடி அவரா வாலண்டியரா நானே இந்த வழக்கு எடுத்து நடத்துறேங்கன்னு எடுத்து நடத்தி பொன்முடிக்கு இப்ப குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இது இடிக்கிற மாதிரிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் தகவல்லாம் கேட்கும் போது. என்னையா அது அப்படி வாலண்டியரா வந்து தண்டனை கொடுக்குற அளவுக்கு பொன்முடிக்கு அவருக்கு என்ன தகராறு, இல்லை ஏதாவது அரசியல் பிரச்சனை இருக்குமா, இல்ல அரசியல் பின்புலம் இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குது. விவரங்களை கேட்கும் போது நமக்கு கொஞ்சம் இடிக்குதுன்னு வச்சுக்கலேன். இன்னொரு பக்கம் என்னையா இடிச்சாலும் பொன்முடி வேறையா சொத்து சேர்த்திருக்காரு, அதனால நீதிமன்றம் தண்டிச்சிருக்கு, ஏன் தப்பு செஞ்சா தண்டிக்க கூடாதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்க சிந்தனையும் சரிதான் வச்சுக்கலேன். ஆனா எப்படி கொண்டு போவாங்க பாஜக அப்படிங்கிறத பெரிய அரசியல் இருக்குது. இப்போ உதாரணமா சொல்லணும்னு வச்சுங்களேன், இப்போ பிக் பாஸ் சீசன் செவன் பார்த்துட்டு இருப்பீங்க, பல பேர் பாக்குறவங்களும் பார்க்காமலும் இருப்பீங்க. அதுல ஒரு முக்கியமான விமர்சனம் வந்திருக்கு, கமல் மேல ஒரு விமர்சனம் வருதுன்னு வச்சுங்களேன். என்ன விமர்சனம்? அவருக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய சில பேரை அவர் கண்டிக்கவே மாட்டேங்கிறாரு. இப்படி நிக்சன் ஒரு தப்பு பண்ணாலோ இல்ல மாயார் தப்பு பண்ணாலோ கண்டிக்கவே மாட்டேங்கிறாரு, ஜஸ்ட் லைக் கடந்து போயிறாரு. அதுவே ஆப்போசிட் கேங்ல இருக்கக்கூடிய விசித்ராவோ ஒரு தினோசோ அர்ச்சனாவோ ஏதோ ஒரு வாரத்தை உளறிட்டாலும் கூடவும் அது உட்காந்து ஒன் ஹவர் லெக்சர் எடுக்கிறாரு, இது நியாயமே கிடையாது ஐயா. அதாவது பெரிய தப்பு பண்றவங்களா கேள்வியே கேட்க மாட்டேங்கிறாரு, ஆனா சின்னதா தப்பு பண்றவங்களை கூட அவ்வளவு கண்டிக்கிறாரு ஐயா, இது எப்படியே நியாயமா இருக்கும் அப்படின்னு பலரே பொதுமக்களே கேள்வி எழுப்புறாங்க. அதே கேள்வியை தாங்க இப்ப நிதித்துறை இந்த மாதிரி தண்டனை கொடுக்கும்போது நம்ம எழுப்ப வேண்டியதா இருக்குது. நினைச்சு பாருங்க, இப்ப பொன்முடி குற்றவாளி தீர்ப்பு கொடுத்துட்டான்னு சொல்லிடலாம். ஆனா பல்வேறு ஊழல் பண்ணவங்க பல பல அதாவது பல லட்சம் கோடி ஊழல் பண்ண பல பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க. அவன் ரொம்ப ஃப்ரீயா நிரபராதியா சுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க மேல அந்த வழக்கு போக மாட்டேங்குது. எந்த நீதிபதியும் பாருங்க அவங்களுக்கு எதிரான வழக்கை தன்னிச்சு எடுத்து நடத்தவே மாட்டேங்கிறாங்க. அவன் யாருக்காக நடத்துறாங்க? எந்தெல்லாம் எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் இருக்கு, பாஜகவுக்கு எதிர்கட்சிகள் இருக்கோ அவர்களை மட்டுமே டார்கெட் பண்றாங்கப்பா அப்படிங்கிற ஒரு சிந்தனை போக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து ஊழலுக்கு எதிராக கூவுறவங்க இருக்காங்க பாத்தீங்களா. இப்ப பாஜக ஆட்சிக்கு வந்த பின்னாடி ஊழல் நிறுவனமயப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த தேர்தல் பத்திரங்கிற மூலமா ஒரு பெரிய கார்பரேட் எவ்வளவு கோடி அரசியல் கட்சிகள் நிதி கொடுத்துடலாம். ஆனா யார் கொடுத்தாங்கிற தகவல் கூட தெரிய வரக்கூடாதுன்னா இது ஒன்றும் பெரிய ஊழல் இருக்காங்க, எவ்வளோ நாள் வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கு ஆதரவா அந்த கட்சி செயல்படாதா? இதே மிகப்பெரிய ஊழல். அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்த பின்னாடி ஊழல்ங்கிறது நிறுவனமயப்படுத்தப்பட்டுருச்சு. இதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பாருங்க, எதிர்கட்சி ஊழல் பண்ணுது அப்படின்னா கொஞ்ச நாள் ட்ராக் ரெக்கார்ட் எடுத்து பாருங்க. ஒரு காங்கிரஸ்ல ஒருத்தர் ஊழல் பண்றாருன்னு ஒரு வழக்கு பதியப்படுது. அடுத்த நாள் ஒரு பாஜக சேர்றாரு, சேர்ந்தோடனே நிரபராதியே மாறிடுறாரு. அதே மாதிரி மாதிரி மகாராஷ்டிரா இப்ப முதலமைச்சரா இருக்க அஜித் பவார் நினைச்சு பாருங்க, ஊழல் குற்றவாளின்னாரு மோடியே சொன்னாரு. உடனே பாருங்க பாஜக கூட்டணியில சேர்ந்த உடனே அமலாக்கத்துறை அவர் விசாரணையை முடக்கி விட்டுருச்சு. ஒண்ணு இல்லைங்க, நிரபராதின்றுச்சு. இப்ப அமலாக்கத்துறையோட வேலை என்ன? எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் இருக்கோ எதிர்கட்சிகளை ஆளை மடக்கணும்ப்பா, அவன் மேல மக்கள் ஒரு கெட்ட பேரு இல்லைன்னு வச்சுங்களேன், அவன் நம்ம வழி கொண்டு வரணும், அதுக்காக மட்டுமே செயல்படுத்தப்பட்டு வருது. அதாவது அமலாக்கத்துறை கையிலயோ ஊழல் வந்து விடுதலை ஆகிறதுக்கு இந்தியாவில ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு, பாஜக போய் சேர்ந்துக்கிறது. என்ன செந்தில் பாலாஜிக்கு அது நடக்கல, அடுத்து பொன்முடிக்கு. இன்னும் பலர் எத்தனை பேர் அவன் கை வைக்க காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியல வச்சுங்களேன். ஆனா முக்கியமான விஷயம் என்னவா இருக்குது, இப்போ ஊழலுக்கு எதிராக நம்மளை பிடிக்கிறாங்க அப்படிங்கிற பேர்ல அவங்க பல கோடி ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப கமல் மாதிரிதான் அவங்களுக்கு ஃபேவரா இருக்கிறவங்க எவ்வளவு தப்பு பண்ணிக்கலாம், அவங்கள யாருமே கேள்வி வைக்க மாட்டாங்க. ஆனா அவனுக்கு எதிராக இருக்க ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் சரி அவன் நோட்டம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க, புடிச்சு வச்சு அதை வச்சு நொண்டு நொண்டு நொண்டுவாங்க. அதுதான் இப்ப இந்தியா முழுக்க நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது. எங்கெல்லாம் பாஜக எதிர்கட்சிகள் இருக்கோ அந்த கட்சிகளை முடக்கிறதுக்கு, ஏன்னா முடக்கிறேன்னு வச்சுங்களேன் அடுத்து எதிர்கட்சியா இருக்காது, நம்ம ராஜாங்கம் தான், என்ன ராஜாங்கம், ராமராஜ்யம் தான் நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு அழகான உதாரணம் ஒண்ணு சொல்லுவாங்க. என்ன உதாரணம்? ஒரு ஹாஸ்டல் ஒரு கேண்டீன்ல இருங்கப்பா, எனக்கு வந்து உப்புமா பிடிக்கல, உப்புமா நான் பாஜக பிடிக்கல, எனக்கு எனக்கு வேற போடுங்க, வேற சாப்பாடு போடுங்கன்னு கேக்குறாங்க. சரிப்பா ஓட்டெடுப்பு நடத்துறோம், யார் என்ன சாப்பாடு அதிகமா கொடுக்குறோம் அந்த சாப்பாடு போடுறேன்னு சொல்றாங்க. அப்போ உப்புமா என்ன பண்றாங்க, முப்பது சதவீதம் ஓட்டு போட்டுறாங்க. தக்காளி சாப்பாடு இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு போட்டுறாங்க, இட்லிக்கு ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு போட்டுறாங்க, சேமியாக்கு இருபது பர்சன்ட் ஓட்டு போட்டுறாங்க. கடைசியா பார்த்து முப்பது சதவீதம் ஓட்டு வாங்கி உப்புமாவே கிடைச்சிருது. அதாவது பெரும்பான்மை மக்கள் விரும்பாதவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடுறாங்க. அந்த மாதிரிதான் இங்க பாஜக பாருங்க, முப்பதுல முப்பது சதவீதம் வாக்கு சதவீதம் வச்சிருக்கிறாங்க. ஆனா என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்க, எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் இருக்கோ எதிர்கட்சிகளை துண்டா பிரிக்கணும். இந்தியா கூட உருவாயிருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி உருவாக்க கூடாது, பிரிக்கணும். அதுல இருக்கிற முக்கியமான தலைக்கட்டுகள் மேல அந்த மாதிரி வழக்க போடணும். ஒண்ணு அவனை நம்ம பக்கம் வர வைக்கணும், இல்லைன்னா அரசியலுக்கு எதிரான பாரி அவனமா ஆட்கள் இருந்து எப்படி அரசியல் தெரியா இருக்கும்னு சொல்லி மக்களுக்கு எதிரான ஒரு எதிர்ப்புணர்வு உருவாக்கணும். அப்படிதான் செந்தில் பாலாஜி இப்ப நம்ம பொன்முடி வரைக்கும் பாஜக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதை வெறும் அரசியல் பழிவாங்க நடவடிக்கைன்னு மட்டும் சுருக்க முடியாதுங்க. அதாவது எதிர்கட்சியிலே ஒழிச்சு கட்டுறக்கான வேலையா தான் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது எல்லா இடத்துலயும் நான் தான் இருக்கணும், இது ஒரு இந்து ராஷ்டிரம் உருவாக்கணும், ராமராஜ்யம் உருவாக்கணும் அப்படின்னு அர்த்தம் நினைக்கிறீங்க. நம்மள மாதிரியான சாதாரண மக்கள் வாழ வழி இல்லாத இடமா உருவாக்கிட்டு இருக்கணும். அதுக்குதான் பாஜக அடி போட்டுக்கிட்டு இருக்குது. இப்படி எதிர்கட்சியில ஒவ்வொரு ஸ்டேட்டா போய் துண்டார் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பொன்முடியோட இந்த விசாரணையும் இந்த நீதிமன்ற தீர்ப்பையும் நான் அப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்குது. அதை விட்டுட்டு ஊழலுக்கு எதிரான வெற்றிப்பா அப்படின்னு சங்கம் எவனா கூவலாம், ஆனா சாதாரண மக்கள் நம்ம கூவக்கூடாது. ஏன்னா இந்த ஊழலுக்கு எதிரான வெற்றின்னு கூவ ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்த நம்ம பொழப்பே இல்லாம பாஜக பண்ணிடுவோம்.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.